Coimbatoreல இருக்கிற அத்தனை தொழில் அமைப்புகளும் இங்கே கூடியிருக்கோம். என்னென்னா, இந்த மின்சார வாரியத்தோட டாரிஃப் ஹைக்கை வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக எல்லாருமே சேர்ந்துருக்கோம். இன்றைக்கி நாங்கள் அந்த பேசுனதில் வந்து என்ன முடிவாக இருக்குன்னா, நம்மளோட கோரிக்கை அந்த இதை வந்து முந்தானேற்று 15ஆம் தேதி அன்றைக்கி வந்த டாரிஃப் ஹைக்கை வந்து தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அடுத்தது வந்து பழைய அளவுக்கு மின் கட்டணம் ஃபிக்ஸட் சார்ஜஸை வந்து பழைய அளவுக்கு ரோல் பேக் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
நம்ம மின்சார வாரியம் பவரை ஏற்றிக்கிட்டே போகுது, பவர் காஸ்ட்டை ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு ஸ்மால் கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்கனால இவங்ககிட்ட மட்டும் வாங்குறதுக்கு பதிலாக ஹெச்டி கம்பெனிஸ், பெரிய நிறுவனங்களும் பல இடங்களில் வாங்கிக்கலாம். யார் சீப்பாக கொடுக்குறாங்களோ அந்த பவர் காஸ்ட்டுக்கு அவங்களால வாங்க முடியும். அந்த ஒரு ஃபெசிலிட்டியை எங்களுக்கு எல்டிக்கும் அதை சேர்ந்து பண்ணி கொடுக்கணுன்றது ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கிறோங்க. இப்போது அந்த கரண்ட்டாக ஏற்றின இப்போ இந்த 15/7/2024 அன்றைக்கி ஏற்றின டேரிஃபை வந்துட்டு ஹோல்டு பண்ணி வைக்கவும் கேட்டுக்கிறோம் நாங்கள். Multi year tariff next year போடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, தயவுசெய்து இப்போ இருக்கிற லெவலையே எங்களால் இண்டஸ்ட்ரீஸ்னால் இப்போ கட்ட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறனால மல்டி இயர் டேரிஃப் கொண்டு போகாதீங்கன்றதும் ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறோம்.
நிறையா பிஸ்னஸ் இங்கே வந்து சீஸ்னல் பிஸ்னஸ்ஸுங்க. பம்ப் பிஸ்னஸ் மாதிரி பிஸ்னஸ் நிறையா வந்து சீஸ்னல் பிஸ்னஸ். இப்போ இந்த மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பம்ப் செட் சேலெல்லாம் கம்மியாகும். அதுக்கான சார்ந்த ஃபவுண்ட்ரி பிஸ்னஸ் எல்லாருமே கம்மியாகுங்க. ஸோ அப்போ வந்து நிறையா டைமில் வந்து வேலை கம்மியாகும், பிஸ்னஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும் சில நாட்கள். அந்த டைமில் நம்ம வந்து மெஷின் ஓட்டுறமோ இல்லையோ, நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி ஒரு இந்த ஃபிக்ஸட் சார்ஜஸ் வந்து வருது. முதல் 35 ரூபா இருந்தது, அதனால் வந்து ஒரு 3000 ரூபா 4000 ரூபா அந்த மாதிரி வந்து கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து 2022லேருந்து வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருந்து வெறும் 3000 ரூபா 4000 ரூபா இருந்தது வந்து இப்போ 17,000 ரூபா 18,000 ரூபா 20 ரூபா 20,000 ரூபா ஆயிடுச்சு. இப்போ திருப்பி இன்னொரு 5% ஏற்றிருக்காங்க. அதனால் வந்து இதுதான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிறு குறு தொழிலுக்கு இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் திரும்ப பெற்று திருப்பி பழையபடி 35 ரூபாய்க்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
kovai Codissia வளாகத்தில் பல்வேறு சிறு குறு தொழில் அமைப்புகள் சார்பில் தமிழக அரசின் மின்சார கட்டண உயர்வு குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மின்சார கட்டண உயர்வால் தொழில் துறையினருக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கொடிசியா மற்றும் சிறு குறு தொழில் அமைப்பினர்,
Coimbatoreல இருக்கிற அத்தனை தொழில் அமைப்புகளும் இங்கே கூடியிருக்கோம். என்னென்னா, இந்த மின்சார வாரியத்தோட டாரிஃப் ஹைக்கை வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக எல்லாருமே சேர்ந்துருக்கோம். இப்போ வந்து இன்றைக்கி நாங்கள் அந்த பேசினதில் வந்து என்ன முடிவாக இருக்குன்னா, நம்மளோட கோரிக்கை அந்த இதை வந்து முந்தா நேற்று 15ஆம் தேதி அன்றைக்கி வந்த டேரிஃப் ஹைக்கை வந்து தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அடுத்தது வந்து பழைய அளவுக்கு மின் கட்டணம் ஃபிக்ஸட் சார்ஜஸை வந்து பழைய அளவுக்கு ரோல் பேக் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 50க்கும் மேற்பட்ட அமைப்புகளோட தலைவர்கள் இங்கே இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த டேரிஃப் அதெல்லாம் வந்து மிஸ்டர் பிரதீப் அவர் கொஞ்சம் அப்டேட் பண்ணுவார்.
சார், இது நாங்கள் ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்கிறது தான். எல்டி கனெக்ட் எல்டியை பொறுத்த வரைக்கும் 0 to 50 kilo watt வந்துங்க 35ஆக இருக்கணும்னு கேட்குறோம். ருபீஸ் 35 பர் கிலோ வாட்டுங்க. 50 to 112 வந்து 70 ரூபாய்க்கும், 112க்கு எபோவ் இருக்கிறவங்களுக்கு 350 ரூபாயும், ஹெச்டிக்கும் அதே அளவாக 350ஆகவும் இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இது போகங்க இப்போ நெட்வொர்க்கிங் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டுங்க ரூஃப் டாப் சோலாருக்கு போட்டுட்ருக்காங்க. அது 1 ரூபா மாதிரி சார்ஜஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அதையும் ஏற்றிருக்காங்க 1 ரூபா 4 பைசா மாதிரி. அதை வந்து கண்டிப்பாக திரும்ப பெற்றுக்கணும். இந்த 1 ருபி போடக்கூடாது. ஏன்னா ரூஃப் டாப் சோலார்ன்றது நம்ம வீட்டுக்கு மேலே இல்லை அவங்கவுங்க கம்பெனிக்கு மேலே எல்டிலேயோ இல்லை ஹெச்டி கம்பெனிலேயோ அவங்க போட்டு அவங்க உபயோகிச்சுட்டு இருக்கிறதுக்கு தயவுசெய்து நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் போடாதீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அடுத்து இப்போ நான் தேர்ட் பார்ட்டி இப்போ நீங்கள் நம்ம மின்சார வாரியம் பவரை ஏற்றிக்கிட்டே போகுது, பவர் காஸ்ட்டு ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு ஸ்மால் கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்கனால இவங்ககிட்ட மட்டும் வாங்குறதுக்கு பதிலாக ஹெச்டி கம்பெனிஸ் பெரிய நிறுவனங்கள் பல இடங்களில் வாங்கிக்கலாம். யார் சீப்பாக கொடுக்குறாங்களோ அந்த பவர் காஸ்ட்டுக்கு அவங்களால வாங்க முடியும். அந்த ஒரு ஃபெசிலிட்டியை எங்களுக்கு எல்டிக்கும் அதை சேர்ந்து பண்ணி கொடுக்கணுன்றது ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கிறோங்க. இப்போது அந்த கரண்ட்டாக ஏற்றின இப்போ இந்த 15/7/2024 அன்றைக்கி ஏற்றின டேரிஃபை வந்துட்டு ஹோல்டு பண்ணி வைக்கவும் கேட்டுக்கிறோம் நாங்கள்.
Multi
Multi year tariff next year போடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, தயவுசெய்து இப்போ இருக்கிற லெவலையே எங்களால் இண்டஸ்ட்ரீஸ்னால் இப்போ கட்ட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறனால மல்டி இயர் டேரிஃப் கொண்டு போகாதீங்கன்றதும் ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறோம். இல்லை மல்டி இயர் டேரிஃப் வந்து ஹோல்டு பண்ணிக்கலாங்க. மல்டி இயர் டேரிஃப் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இப்போ நீங்கள் லாஸ்ட் இயர் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு போய் இப்போ டிஎன்இபி வந்து சப்மிட் பண்ணுவாங்க, அவங்களுடைய வரவு செலவு கணக்கு கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி ஸ்டேட் அட்வைசரி போர்டு ஸ்டடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட பப்ளிக் ஒப்பீனியன் வருவாங்க, அதை பேஸ் பண்ணி ரைஸ் பண்ணுவாங்க. அது கரெக்டாக தப்பான அட்லீஸ்ட் நம்ம we had a chance to express our views. இப்போ அது இல்லாமல் நீங்களே கொண்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா இங்கே நம்மளால் கட்ட முடியாத நிலமையில இருக்கும். இங்கே இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறப்ப இதை ஏற்றிக்கிட்டே போனீங்கன்னா it is very ஹார்டுன்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். ஏற்றுங்க, ஏற்றலை அது அடுத்தது. மல்டி இயர் டேரிஃப் இந்த சிபிஐ மாடலை தயவுசெய்து கொண்டு போகாதீங்கன்றது எங்களுடைய கோரிக்கை. இப்போ இந்த தடவை என்ன, இப்போது இது ஏன் நாங்கள் இந்த தடவை கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாருன்னாங்க. இது ஃபஸ்ட் டைம் பண்ணது 2022 நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் தான் டேரிஃப் வருது. அதுக்கு அடுத்து 2023 மல்டி இயர் போட்டு பண்ணாங்க. இப்போ இது மூணாவது தடவை. ஸோ ரொம்ப ஷார்ட் டேர்மில் இது பண்ணிகிட்டு இருக்கிறனால கவர்மெண்ட் இது கண்டிப்பாக பரிசீலிப்பாங்கன்னு ரொம்ப பரிசீலனை செய்வாங்கன்னு ரொம்ப ஒரு
மே மாதம் முதல்வரை சந்தித்த போதுங்க அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக நாங்கள் உங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தடவை திரும்பவும் நாங்கள் முதல்வரை போய் எல்லோரும் சேர்ந்து பார்க்குறோம். இந்த இதை வந்து நீங்கள் 15/7 வந்த ஹைக்கு வந்து நீங்கள் விட்ரா வாங்கிக்கோங்கன்னு நாங்கள் சொல்லி கேட்குறோம். அவர் அஷ்யூரிட்டி கொடுத்துருக்காரு. அவர் சொன்ன வார்த்தையை கண்டிப்பாக அவர் ஹோல்டு பண்ணுவாருன்னு சொல்லி தான் நாங்கள் அதை திருப்பி அவரை ஞாபகப்படுத்துறதுக்காக போய் நாங்கள் பார்க்க போகிறோம். எல்லோரும் ஒரு மனதாக போகிறோம். இங்கே coimbatore இல் இருக்க அத்தனை அசோசியேஷன்ஸும் இருக்கும். எல்லோரும் போய் முதல்வர்கிட்ட எங்களுக்கு நீங்கள் சொன்னதை எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு நாங்கள் கேட்க போகிறோம்.
இது இப்போ 2 வருஷமாக பண்ணிட்டாங்க. இது தேர்ட் இயர்ன்றனால கண்டிப்பாக பண்ண மாட்டாங்கன்னு எதிர்பார்ப்போம். ஏன்னா இப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு போதுமான வருமானம் இருக்குன்னு நம்புகிறோம். ஸோ அதை வந்து இப்போ பழைய லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா it will be much. ஆமாம் சார், எல்லா ரூஃப் டாப்க்கு எல்லாத்துக்குமே போட்டுடுறாங்க. போட்டிங்கன்னா அதாவது உங்கள் வீட்டு கூரை மேலே போட்டிருந்தீங்கனாலும் போடுறாங்க. அதுதான் நான் சோலார் ரூஃப் டாப்னு சொல்கிறேன். வெளியில் போட்டதுக்கான சார்ஜஸ் தனி, அது நாங்கள் அந்த லைனை யூஸ் பண்ணுறோம், அதுக்கு கட்ட சொல்கிறீங்க, அது என்ன கட்டணமோ அதை நம்ம பேசி பண்ணிக்கலாம். அவங்கவுங்க வீட்டு கூரையில் போட்டதுக்கும் அவங்க கம்பெனிக்கு மேலே போட்டுக்கிறதுக்குமே இப்போ கேட்டுட்ருக்காங்க. அதை வந்து விட்ரா பண்ணிக்கணும்னு சொல்லி கேட்குறேன் சார். அதுவும் மீட்டர்லிங்லேயும் பல பிரச்சனைகள் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் ஒரு லேட்டஸ்ட்டாக இது அக்ரி பண்ணியிருக்காங்க. நம்ம அவங்க ஒரு மீட்டர் பொருத்திடுறாங்க. அந்த மீட்டரில் என்னென்னமோ யூஸ் பண்ணுறோமோ இல்லை ப்ரொடியூஸ் பண்ணுறோமோ அதுக்கு மட்டும் கட்டணம் கேட்குறாங்க. அது கேட்டாலுமே இப்போ நம்ம ரூஃப் அவங்க நம்ம வீட்டு மேலே போட்டிருக்கோம், அதுலேருந்து கீழே எடுத்து யூஸ் பண்ணுறீங்க. அவங்க நெட்வொர்க்கிங் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம இப்போ ஜென்ரேட்டர் வச்சுருக்கிற மாதிரி தான். நீங்கள் ஜென்ரேட்டருக்கு பதிலாக சன்லேருந்து அது ஓடுது, அது ஃபியூயல்லேருந்து ஓடுது. அந்த டிஃப்ரென்ஸ் is just fuel. இப்போ இதில் இருந்தாலும் காசு கட்டுங்கன்னு நாளைக்கு வந்து கேட்டாங்கன்னா which is not, இது பொல்யூஷன் கூட கிடையாது. ஜென்ரேட்டராக பொல்யூட் பண்ணுது, இது நான் பொல்யூட்டிங் தான். நீங்கள் அதை ஊக்குவிக்கிறீங்க, சோலாருங்க, ரினியூவபிள் எனர்ஜி, தயவுசெய்து போங்க போங்கன்னு கேட்குறப்போ இது நீங்கள் நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் இதுக்கு போடுறது ஒரு தவறான ஒரு உதாரணமாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதை போட்டிங்கன்னா இப்போ நீங்கள் இதில் ஏற்றிக்கிட்டே போகிறீங்க இல்லையா, ஒரு 5 கிலோ வாட்டோ 10 கிலோ வாட்டோ ஒரு கம்பெனி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னா ஒரு 2 கிலோ வாட் மேலே ரூஃப் டாப் சோலாரை போட்டு அவங்க அதுலேருந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அவங்க கட்டணத்தை. இதுக்கு கூட இது வழிமுறை பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ அதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. கவர்மெண்ட்டு அவங்க பேர்டன் எங்களுக்கு புரியுது, அதனால தான் இதையும் கேட்குறோம். நீங்கள் உங்கள் பேர்டன் நீங்கள் குறைச்சிக்குங்க சார், எங்களுக்கு எங்கள் பேர்டனையும் நாங்கள் குறைச்சிக்கிறோம், நாங்கள் எங்கள் ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்லன்னு கேட்டால் it will be helpful.
நிலக்கட்டணம் தான் சார் இப்போ எங்களோட ப்ராப்ளமே. நிலக்கட்டணம் வந்து இப்போ இருக்கிற 160 ரூபா வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாதுங்கிறது தான் நம்மளோட மெயின் இதே. நிலக்கட்டணம் வந்து பழையபடி 35 ரூபா இருந்ததுன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை 4.83% ஏறுறது வந்து நம்ம இன்றைக்கி சேலரியை கொடுக்குறோம். அது மாதிரி தான் வாடகை 5% இன்க்ரிமெண்ட் கொடுக்குறோம். அது மாதிரி கரண்ட் பில்லும் கொடுக்கலாம். பட் நிலக்கட்டணம் வந்து நம்மளால் 35 ரூபா இருக்கிறத தான் நம்ம இப்போ திருப்பி கேட்குறோம். 35 ரூபாவா பண்ணி கொடுங்க. அது 150 ரூபா பண்ணது தான் 2022 பழையபடி ரோல் பேக் பண்ணி கொடுங்கன்னு நம்ம கேட்குறோம். ஸோ அந்த ஃபிக்ஸட் சார்ஜஸ் கம்மியாச்சுனாலே நம்மளால் வந்து சமாளிச்சிட முடியும். இண்டஸ்ட்ரி சர்வே ஆயிருங்க. இண்டஸ்ட்ரி சர்வைவல் ஆனால் தான் நம்ம வந்து க்ரோத் காமிக்க முடியும். இப்போ வந்து சர்வைவல் ப்ராப்ளமாக இருக்குங்கிறங்காட்டி தான் நாங்கள் இத்தனை பேரும் இங்கே சேர்ந்துருக்கோம். ஸோ முதல்ல சர்வே ஆகிக்கலாங்க, அப்புறம் நம்ம க்ரோ ஆகிக்கலாம். அதான் ஐடியா.
சார், இது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக சொல்கிறதுக்கு சார், நிறையா பிஸ்னஸ் இங்கே வந்து சீஸ்னல் பிஸ்னஸ்ஸுங்க. பம்ப் பிஸ்னஸ் மாதிரி பிஸ்னஸ் நிறையா வந்து சீஸ்னல் பிஸ்னஸ். இப்போ இந்த மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பம்ப் செட் சேலெல்லாம் கம்மியாகும். அதுக்கான சார்ந்த ஃபவுண்ட்ரி பிஸ்னஸ் எல்லாருமே கம்மியாகுங்க. ஸோ அப்போ வந்து நிறையா டைமில் வந்து வேலை கம்மியாகும், பிஸ்னஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும் சில நாட்கள். அந்த டைமில் நம்ம வந்து மெஷின் ஓட்டுறமோ இல்லையோ, நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி ஒரு இந்த ஃபிக்ஸட் சார்ஜஸ் வந்து வருது. முதல் 35 ரூபா இருந்தது, அதனால் வந்து ஒரு 3000 ரூபா 4000 ரூபா அந்த மாதிரி வந்து கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து 2022லேருந்து வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருந்து வெறும் 3000 ரூபா 4000 ரூபா இருந்தது வந்து இப்போ 17,000 ரூபா 18,000 ரூபா 20 ரூபா 20,000 ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி இன்னொரு 5% ஏற்றிருக்காங்க. அதனால் வந்து இதுதான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிறு குறு தொழிலுக்கு இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் திரும்ப பெற்று திருப்பி பழையபடி 35 ரூபாய்க்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்.
இப்போது இந்த 5% ஏற்றுனது நாங்கள் இது எவ்வளோ நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் டிஎன்ஏஎஸ்சி ஆர்டரில். நாங்கள் கேட்குறது ஒரே பாயிண்ட்டை மட்டும் தான் கேட்குறோம். மிச்சம் எல்லா இதுலேயும் நாங்கள் குறைச்சி கொடுங்கன்னு கேட்கல. நீங்கள் புது கனெக்ஷன் போட்டிங்கன்னா வாங்கிக்கிங்க, இல்லை மீட்டரிங்க்கு மாற்றுறீங்களா போட்டுக்குங்க, அதுக்கு எதுக்குமே நாங்கள் டிஸ்பியூட் பண்ணல. We have disputed only for இது. ஏன்னா இப்போ நிறைய கம்பெனிஸ் ஓட்ட முடியாத நிலைமையில் இருக்காங்க சார். அவங்க ஓட்டாதப்பவும் அந்த கட்டணத்தை கட்டுறதுன்றது ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ இண்டஸ்ட்ரீஸ் நல்லா இருந்திருந்ததுன்னா it is not a problem. அதை நம்ம வந்து இந்த இடத்துல நீங்கள் ஹைலைட் பண்ணணும்.
மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் க்ளோஷர் ஸ்டேஜ் வந்துருச்சு சார். இந்த ஃபிக்ஸட் சார்ஜஸ் இப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி 2 வருஷம் கட்டியாச்சு. இதுக்கு மேலேயும் மைக்ரோ தாங்குற நிலமையில் இல்லைங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி எல்லாருமே ஒன்று கூடி இது வந்து கண்டிப்பாக எங்களுக்கு பழைய லெவல் 35 ரூபா பர் கிலோவாட்டுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி இன்றைக்கி ஒரு மனதாக கேட்குறோம். கோயம்புத்தூர்லேருந்து எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரே இதை நம்ம நிலக்கட்டணம் கம்மியாயிருச்சுன்னா போதும், நம்ம சர்வே ஆயிடலாம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷங்களில் இந்த 2 வருஷம் 3 வருஷம் நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து நிறையா கையில் லோன்ஸ் எல்லாம் வாங்கி தான் எல்லாருமே இந்த இபி பில்லாம் கட்டி இதாக இருக்காங்க. 1 or 2 years கழித்து அது கொஞ்சம் ரிக்கவர் ஆகி எக்கனாமி மேலே வருங்க. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் இதே இதுதான். ஸோ அதான் நாங்கள் எங்களோட சப்மிஷன். இல்லைங்க, நாங்கள் ஏற்கனவே இருக்கிறதையும் குறைக்க சொல்கிறோம்.
இல்லைங்க, 2022க்கு முன்னாடி இருந்த
இல்லை இல்லை
இருந்தால் சொல்கிறோம்.
ஃபிக்ஸட் சார்ஜஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
இல்லை, அதுக்கு முன்னாடி 35 ரூபா இருந்ததுங்க சார். நாங்கள் இப்போ 35, 70, 350 தான் கேட்குறோம். ஃபுல்லாகவே குறைச்சலாம் கேட்கல. We are dividing it என்ன சார். அதுக்கு முன்னாடி வெறும் 35 தான் சார் வந்து சிங்கிள் ஸ்லாட்.
ஃப்ளாட்டாக இருந்தது.
மைக்ரோஸ் 50 ரூபா 0 to 50 இருந்தது வந்து 35 ரூபா இருந்தது, அப்படியே 35 ரூபாவாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த 50 கிலோவாட்லேருந்து 112 கிலோவாட் இருந்தது வந்து இப்போது நாங்கள் 70 ரூபா போட்டு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டும் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அங்கே இன்க்ரிமெண்ட் பண்ணி தான் நாங்களே சொல்லியிருக்கோம். போன தடவை அது இருந்தது வந்து 35 ரூபா தான் இருந்தது. இந்த தடவை டபுள் பண்ணி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். போன 430% தான் எங்களால் தாங்க முடியலன்னு சொல்லியிருக்கோம். அந்த இடத்துல டபுள் பண்ணது வந்து எங்களுக்கு ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸுக்கு அது ஓகேன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். மைக்ரோவை ஏன்னா சேஃப்கார்டு பண்ணணுங்கிறங்காட்டி தான் நாங்கள் 35 ரூபா இருக்கிறத அப்படியே கொண்டு வாங்கன்னு சொல்லி ரோல் பேக் பண்ணி கேட்குறோம்.